மது கீழவா. ஏம்மா எதுக்கு கூட்டிய? கொஞ்சம் அதை கீழே இறங்கி வந்து கேட்டா என்னையா? வாரேன் வாரேன். இப்போ எதுக்குமா என்னைய கூட்டிய? ஐ மாங்கா. ஏம்மா எனக்கு நைட்டை வாங்கிட்டு வந்தியே? இல்லை, எனக்கு திங்கணும் போல ஆசையாக இருந்து அதான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் சும்மா விளையாட்டுக்கு சொல்றிய. எனக்காக தான் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். தெரியுதுல்ல, எடுத்து தின்னு. அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம்ல. ஈ தின்னு. ரொம்ப தேங்க்ஸ்மா. எதுக்குடி தேங்க்ஸ்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு என்னென்ன பிடிக்கணும் பார்த்து பார்த்து வாங்கி கொண்டு தரையில்லம்மா, அதுக்கு தான். நீ என் பொண்ணு மது, உனக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறேன்? இந்த மாங்காய் டேஸ்ட்டாக இருக்குமா? எங்கேருந்துமா வாங்கிட்டு வந்தியே? பக்கத்து தெருவில் பிரியா இருக்கல, அவிய வீட்டில் இருந்தால் வாங்கிட்டு வந்தேன். அவிய தோட்டத்தில் உள்ள மாங்காயோ? ஆமாம், அவிய தோட்டத்தில் உள்ளது தான். ஆமாம், அதுன்னு போய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஏம்மா இந்த மாங்காயும் சேர்ந்தால வெட்டி உப்பு வத்தெல்லாம் போட்டு வச்சிருக்கலாம்ல. இந்த மாங்காயை உனக்கு திங்கிறதுக்காக வாங்கலை, மீன் குழம்புக்குள்ளே போடுறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். ஏம்மா மீன் குழம்புக்குள்ளே போடுறதுக்கு நீங்கள் வேறு மாங்காய் வாங்குங்க. இந்த மாங்காயை எனக்கு கட் பண்ணி தந்துருங்கம்மா. நான் ஏற்கனவே 2 மாங்காயை வெட்டி உப்பு வத்தெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இதில் இருக்கிறதுலே நீ முழுசையும் தின்னு விடாத, கொஞ்சம் தம்பிக்கும் வையி. இதில் நீங்கள் 2 மாங்காயை வெட்டி வச்சீங்களா? பார்த்தா அப்படி தெரியல. இதில் இருக்கிற துண்டு எனக்கு திங்கிறதுக்கே பத்தாது. அது நம்பி தான் நான் உங்ககிட்ட அந்த மாங்காயும் வெட்டி கேட்டேன். நீங்கள் என்னென்னா வெட்டி வச்சிருக்க மாங்காயிலே கொஞ்சம் மிச்சம் வைக்க சொல்லி சொல்லுதியே. நபரு மது, இது குழந்தை நேரம். இந்த நேரத்தில் அதிகமாக புளிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா என்னையா? சாப்பிட்டா சன்னி வந்துடும். எனக்கு போதும், மீதெல்லாம் அவங்ககிட்டே கொடுங்க. மது, அம்மா கடைக்கு போகிறேன், உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? எனக்கு ஒன்றும் வேண்டாம். அதை கொஞ்சம் இங்கே திரும்பி பார்த்து சொன்னானியா? நீங்கள் தான் இனியும் மாங்காய் திங்க விடுன்னு சொன்னீங்களா? அதுக்கு அம்மா மேலே கோவமாங்கும். கோவம்லாம் ஒன்றும் இல்லை, வருத்தம் தான். வருத்தம் தானே? என்னடி பேசுற? ஏம்மா எனக்கு மிந்தியெல்லாம் ஆசைப்பட்டது எதுனாலும் கிடைக்குமா? ஆனால் இப்போ ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. என்னடி நீ ஆசைப்பட்டது கிடைக்கல? அம்மா கிட்ட சொல்லு மது, அம்மா உனக்கு வாங்கி தரேன். ஆமாம், நீங்கள் இப்படி தான் சொல்லுவிய. நீங்கள் வாங்கி தந்த பிறகு நான் தின்னோம்னா இது திங்காத நல்லதில்லை, அது திங்காத நல்லதில்லைன்னே சொல்லுவிய. மாங்காய் அதிகமாக திங்காதன்னு சொன்னதில் உனக்கு வருத்தமா மது? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதான் காரணம் சொன்னேன்ல மது, குழந்தை நேரம் அதிகமாக மாங்காய்லாம் திங்கக்கூடாது. இப்படி தான் நேற்றுக்கு புரோட்டா கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? அது சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல் இல்லைம்மா, அதனை போய் தான் திங்கண்டான்னு சொன்னேன். இப்படி தான் நான் உங்ககிட்ட எது சாப்பிட கேட்டாலும் இது சாப்பிட்றது நல்லதில்லை, அது சாப்பிட்றது நல்லதில்லைன்னே சொல்லிட்டு இருக்கிய. உன் நன்மைக்காக தானே மது சொல்லுங்க. இதுக்கு போய் அம்மா மேலே வருத்தப்படலாமா மது? மூஞ்சியை உம்முன்னு வைக்காம சிரி. சிரிப்பு வரல. இப்படியே நீ மூஞ்சி வச்சுட்டு இருக்கிறது கூட நல்லா தான் இருக்குது. இப்போ சொல்லு மது, உனக்கு கடைக்கு போயிட்டு வரமுத்துல என்ன வாங்கிட்டு வரணும்? எனக்கு நிலக்கடலை வாங்கிட்டு வாங்கம்மா. ஆ சரி, வேறு எதுவும் வாங்கிட்டு வரணுமா? எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம்மா. தம்பிக்கு வேறு ஏதாவது பண்டாருன்னா வாங்கிட்டு வாங்க. அப்புறம் மது, டேபிளில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கிச்சனில் எடுத்து வச்சிரு. ஏம்மா நீங்களே எடுத்து வச்சிருங்க, எல்லாத்தையும் நானே எடுத்து வைக்கேன். அப்புறம் மது, நான் கடைக்கு போயிட்டு வர்றதாட்டம் நீ கீழே ஏறு, மச்சி போயிடுறத. இப்போ தான் சொல்லி வாயை மூடுனே, அதுக்குள்ளே மச்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டியா? நான் மச்சிக்கு போக ஆரம்பிச்ச பிறகு தான் நீங்கள் போகாதேன்னு சொன்னீங்க. கீழே விழுந்துட போதுமா, எதுக்குமா இப்படி மொத்தமாக லேட்டு போறிய? ஒத்த ஒத்தையை எடுத்து உள்ளே கொண்டு போய் வைக்கிற நேரத்துக்கு நான் கடைக்கு போயிட்டு வந்துடுவேன். இப்படி மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறது ஒரு நாள் கீழே போட போறிய.
அதெல்லாம் நான் கீழே போட மாட்டேன். எப்பவும் பெரியவ சொல்கிறத மட்டும் நாங்கள் கேட்கணும். ஆனால் நாங்கள் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்டுறாதுங்க. சித்தி வாங்க. என்னம்மா எப்படி இருக்கிய? நல்லா இருக்கும் சித்தி. நீங்கள் எப்படி இருக்கிய? ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் பொண்ணு தானே? ஆமாம் சித்தி. எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்கள் எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேம்மா. உள்ளே வாங்க சித்தி, அங்கே போய் உட்காந்து பேசுவோம். இன்னைக்கு அவசரமாக ஒரு வேலை இருக்குதுமா, அப்புறம் ஒரு நாள் வர முத்தில உட்காந்து பேசுவேன். வர வெள்ளிக்கிழமை என் மருமகளுக்கு வளகாப்பு வச்சிருக்கேன், மறக்காம வந்துடு சரியா? சரி சித்தி. உன் மோளுக்கு கல்யாணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆகும்ல, ஏதாவது விசேஷம் உண்டா? இல்லை சித்தி, ஒரு வருஷம் தானே ஆகும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வளகாப்புக்கு நீ மட்டும் வா, உன் மோளை கூட்டிகிட்டு வந்துடாத. எதுக்கு சித்தி இப்படி சொல்றிய? அவ வரலனா நானும் வரமாட்டேன். என்ன பேரு, நீ வரணுங்கிறதுக்காக தான் நான் உன்னைய கூடதுக்குன்னு இங்கே வரைக்கும் வந்திருக்கேன். வராமல் மட்டும் இருந்துக்கிடாத. அங்கே வரவுலெல்லாம் என்ன மாதிரி கிடையாது, ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பாளுவ. அவளுக்கு பேசுகிறத கேட்டால் உனக்கும் சங்கடமாக இருக்கும், உன் மோளுக்கும் சங்கடமாக இருக்கும். அதான் சொல்லுவேன். சரி பாட்டி, நான் வரல, அம்மா கண்டிப்பாக வருவ. உண்மையிலே உனக்கு பெரிய மனசுமா, உன் குணத்துக்கு நீ நல்லாவே இருப்ப. ரொம்ப thanks பாட்டி. வீட்டுக்கு நான் போகலன்னா ஒரு வேலையும் நடக்காது, போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கும். மறந்துடாத, நீ வருவானே நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். வரேன்னு சொல்லுங்கம்மா. ஆ கண்டிப்பாக வரேன் சித்தி. சரி போயிட்டாரேம்மா. பாட்டி பத்திரமா போயிட்டாங்க. சரி மது, நான் கடைக்கு போயிட்டாரேன். ம் சரிம்மா. நான் இந்த வெளியே போனதும் நீ மச்சியில் போய் உட்காந்துடாத. சரிம்மா போகல, நான் இங்கேயே இருக்கேன். வா வந்து கதவு பிடிக்க. நீங்கள் கதவு சாத்திட்டு போங்க, நான் வந்து பூட்டிக்கிட்டேன். காலம் கெட்டு கிடக்குது, யார் எவருன்னு தெரியாம கதவை திறந்துடாத. சரிம்மா, அதை நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க. கதவை மெல்ல சாத்த கவலை, நான் பலமா சாத்திட்டு போறவ. இதே இது நான் சாத்திருந்தோம்னா என்ன திட்டு திட்டிட்டு போயிருந்திருப்பவ. கடைக்கு போறேன்னு கிளம்பி போனவ வீட்டில் பர்ஸை மறந்து வச்சுட்டு போயாச்சு. கதவை போட்டேன்டா, இப்போ உடனே திரும்பி வந்தாலும் வருவாவ. எவ்வளோ நேரம் இதில் நிற்கிது, பேய் அனுப்படியில் உட்காருவோம். ஏம்மா கதவு திறந்தா கிடக்கு, உள்ள வாங்க. மது அத்தை நீங்களா வந்திய? நான் அம்மா வரவளோன்னு நினைச்சேன். எப்படி மது இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேம்மா. அம்மா தம்பி அப்பா எல்லாரும் எப்படி இருக்கவ? நல்லா இருக்க அத்தை. ஏத்தே உள்ள வாங்க. இருக்கட்டுமா. அம்மா எங்க? அம்மா இப்பதான் கடைக்கு போறேன்னு வெளியே போனவ. ஏத்தே என் கையால காப்பி குடிச்சு எத்தனை நாளாகுது? நான் காப்பி போட்டு தருவேன். இன்னைக்கு நீங்க கண்டிப்பா காப்பி குடிச்சாகணும். எதுக்கு மது இந்த விஷப்பறிச்ச? அப்ப நான் போடுற காப்பி நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா? அப்படி சொல்வேனா மது? என் மது போடுற காப்பி தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். ஏத்தே நீங்க சொல்றதை கேட்டோன்னே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. நீ சிரிக்க முடியா? நான் வித்தியாசமா ஒன்றும் பேசலையே. ஏத்தே கொஞ்ச நாளைக்கு முந்தி எங்க அப்பாவோட சொந்தக்காரங்க ஒருத்த எங்க வீட்டுக்கு வந்தாவளா, அவிகளுக்கு காப்பி கொண்டு கொடுத்தனா அவியலும் உங்களே மாதிரி தான் தெய்வாமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொன்னாவ. காப்பி நல்லா இருந்தா அப்படிதான் சொல்லுவ. ஏத்தே காப்பியை குடிச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல. வந்தவி என்னத்தை குடிச்சாவ? காப்பி போட்டு சட்டியை கழுவுன தண்ணியை குடிச்சாவ. நீ செய்ததை பார்த்தா வீட்டுக்கு வந்த உங்க சொந்தக்காரங்க வில்லங்க பிடிச்ச ஆளு, அப்படிதானே மது? உண்மைதான் அத்தை, அவிய உண்மையிலே ரொம்ப திமிரு பிடிச்ச ஆளு. ஏத்தே எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருப்பிய? கால் வலிக்கும், உள்ள வாங்க, உள்ள வந்து உட்காருங்க. நான் நின்றுட்டு இருக்குது எனக்கு கால் வலிக்குதோ இல்லையா, உனக்கு கால் வலிக்கும் போல, அதுக்காகவே உள்ள வந்து உட்காருங்க. நீங்க எப்ப வந்திய? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய தான் வந்தேன். நல்லா இருக்கியம்மா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் உள்ள போய் காப்பி விட்டு வரேன். காப்பி வேண்டாம்மா, இப்போ தான் எங்கள் சொந்தக்கார வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். என்னைய பார்க்கணும் தானே இங்கே வந்தியே? அப்படி இருக்க சொல்ல நீங்கள் எதுக்கு வேற வீட்டிலலாம் போய் சாப்பிட்டியே? விசேஷ வீட்டில் மது, அதான் நான் அங்கே சாப்பிட்டேன். அடுத்த திருப்ப வரமத்தில் இங்கே தான், அதுவும் உன் கையால் தான் சாப்பிடுவேன். அப்போ மதுவை கூட்டிகிட்டு போக நீங்கள் வரலையா?